அவருடைய இறப்பு அநியாயமாக கொல்லப்பட்டதாக, அதற்கு சம்பந்தப்பட்டவர்களை விசாரிப்பதாக நான் சென்று வைத்தியர்களை விசாரித்த போது, அவர்களோடு கதைத்த போது விசாரணை நடப்பதாக சொன்னார்கள். எங்களை பொறுத்தமட்டிலே இந்த விசாரணை ஆட்களை மாற்றம் செய்கின்ற விசாரணையாக இருக்கக்கூடாது. ஒரு நீதியான விசாரணையினூடாக அவர்கள் பணி நீக்கம் செய்யப்பட வேண்டும். அதைவிட ஒன்பது வைத்தியர்கள் எங்களுடைய வைத்தியசாலைக்கு வர இருக்கிறார்கள். அவருடைய பாதுகாப்பையும் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து உறுதிப்படுத்த வேண்டும். அந்த உறுதிப்படுத்த உறுதிப்படுத்தாத நிலை ஏற்படுமாக இருந்தால் அந்த ஒன்பது வைத்தியர்களும் எங்களுடைய வைத்தியசாலைக்கு வருவது கடினமாக இருக்கும் என்பதை கூறிக்கொண்டு, சிந்துஜா தங்கைக்கு நியாயமான நீதியான விசாரணை மேற்கொள்ளப்பட்டு அதிலே சம்பந்தப்பட்ட அனைவரும் தண்டிக்கப்பட வேண்டும் என்பது எங்களுடைய பிரதான கோரிக்கையாக இருக்கிறது.